காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 2 நாட்கள் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பள்ளி மாணவிகள் அவர்களது அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மேல்நிலைப் பள்ளியில் 2 நாட்கள் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியை காஞ்சிபுரம் ஏனாத்திரில் உள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர விஸ்வ மகா வித்யாலயா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வசந்தகுமார் மேத்தா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கண்காட்சியை துவக்கி வைத்து பார்வையிட்டார். இக்கண்காட்சியில் பள்ளி தாளாளர் CV Raman, பள்ளி முதல்வர் விஜயலட்சுமி, பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் 75 அறிவியல் படைப்புகள் 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பள்ளி மாணவிகளால் சிறப்பாக விளக்கப்பட்டது. விமான விபத்து தடுப்பான், மனிதரை பின்தொடரும் ரோபோ, தானியங்கி மின் விநியோகிப்பான், சைகை மொழிபெயர்ப்பாளர், சோலார் சார்ஜர் உள்ளிட்ட 75 அறிவியல் படைப்புகள் 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பள்ளி மாணவிகளால் சிறப்பாக விளக்கப்பட்டது. இக்கண்காட்சி மூலம் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இது வாய்ப்பாக அமைந்துள்ளதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு சயின்ஸ் எக்ஸிபிஷன், அதை நான் வந்து மேத்ஸ் எக்ஸ்போல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். நான் கார்ட்போர்ட் யூஸ் பண்ணி பிரகதீஸ்வரா டெம்பிள் பண்ணியிருக்கேன். இதுல என்னென்ன மேத்ஸ் யூஸ் ஆயிருக்குன்னு நான் சொல்றேன். சிமெண்ட்ரிக்கல் வந்து ஜாமெண்ட்ரி சிமெட்ரிக்கல்லாம் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல வந்து சோலாஸ் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து 216, அதனால வந்து 216 தமிழ் எழுத்துக்கள் வச்சு அதை அடையாளமா வச்சு இத்தனை ஃபீட் வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து ஸ்கொயர் பேஸ், ஸ்கொயர் பேஸ்ல இருந்து ஆக்டகனல் ஃபார்ம் போய் அதுக்கப்புறம் வந்து சர்க்குலருக்கு மாறி இருக்கு.
And my project is about Spin Master, a perfect circle maker. This project combines math, science, and creativity. Using DC motor, batteries, and simple materials for structure, I created this small robot or machine that can draw circular paths on its own, path, geometry, and basic electronics in an enjoyable and hand-on way.
Project வந்து யூரினோமீட்டர். பெரிய சர்ஜரி பண்ணவங்களால எழுந்து போய் வந்து யூரின் போக முடியாது. அதனால வந்து நாங்கள் அவங்க போகிற யூரினை வந்து இந்த பேக்கில் கலெக்ட் பண்ணி வச்சுப்போம். ஸோ அவங்க வந்து கான்ஷியஸாக இருந்தால் அவங்களால இந்த பேக்கை சேஞ்ச் பண்ண முடியும். அவங்க கான்ஷியஸாக இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதனால நாங்கள் ஒரு சென்சார் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பேக் வந்து 75% ஃபில் ஆச்சுன்னா அந்த சென்சார் ரிங் ஆகும். அதை வச்சு வந்து அவங்க பேக்கை வந்து மாற்றிக்கலாம்.
இதுகுறித்து பள்ளியின் முதல்வர் விஜயலட்சுமி கூறுகையில்,
150 மாணவர்களுக்கு மேலாக பங்கேற்று 75 ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே வந்து robotics, maths, biology, physics, chemistry நிறைய எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கிரியேட்டிவா, ரொம்ப இமேஜினேட்டிவா, ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருந்தாங்க.
காஞ்சிபுரத்திலிருந்து DD Tamil செய்திக்காக BR Sivakumar.